இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இறைவனுக்காக தன் வாழ்வை அர்ப்பணித்து அன்பிலும் தியாகத்திலும் சிறந்து விளங்கி மனிதராக வாழ்ந்து புனிதராக உயர்ந்த ஓர் இறை உள்ளம்தான் இன்றைய புனிதர் புனிதர் பிரான்சிஸ் போர்ஜியா. பிரான்சிஸ் ஸ்பெயின் நாட்டு நீதிமன்றத்தில் நீதியரசராக இருந்தார். இவர் திருமணமானவர். இவரின் மனைவி எலியானோர். இவருக்கு எட்டு குழந்தைகள் இருந்தனர். இவர்கள் அனைவரும் மகிழ்ச்சியான வாழ்வை வாழ்ந்து வந்தனர். இவர் தனது குடும்பத்துடன் இணைந்து தவறாமல் திருப்பலிக்கு சென்றார். ஒவ்வொரு முறையும் திவ்ய நற்கருணையை மிக பக்தியோடு பெற்றார். இவர் அடக்கமான அன்பான வாழ்வை வாழ்ந்தார். ஸ்பெயின் நாட்டு மக்கள் அனைவரும் அதிர்ச்சி அடையும் விதமாக தனது சொத்துக்களையும் பதவியையும் தன் மகன் சார்லஸிடம் ஒப்படைத்துவிட்டு இயேசு சபையில் சேர்ந்து குருவானார். இவர் குரு பட்டம் பெற்ற பின் முதல் திருப்பலியை மிக ஆடம்பரமாக சிறப்பித்தார் இவரின் இயேசு சபை தலைவர். பிரான்சிஸை சோதிக்கும் நோக்குடன் அவரின் ஆன்மீக வாழ்வை அறியவும் சபை தலைவர் இவ்வாறு சிறப்பித்தார். ஆனால் பிரான்சிஸின் எளிமையையும் தாழ்ச்சியையும் கண்டு சபை தலைவரே தனது செயலை நினைத்து தலை குனிந்தார். பிரான்சிஸ் குருவாக இருந்த போதும் காடுகளுக்கு சென்று விறகு பொறுக்கி கொண்டு வந்து சமைப்பதற்கு எப்போதும் உதவினார். உணவு பந்தியில் தாழ்ச்சியோடு தன் கையால் அனைவருக்கும் உணவு பரிமாறினார். அதன் பின்னர் மண்டியிட்டு மற்ற குருக்களிடம் உணவு தருமாறு கெஞ்சி கேட்டு வாங்கி உண்டார். இவருடன் இருந்த குருக்கள் பல வழிகளில் இவரை கோபமூட்டினர். ஆனால் பிரான்சிஸ் கோபம் கொள்ளாமல் அனைவரிடத்திலும் எல்லா சூழ்நிலைகளிலும் அன்பாகவே நடந்து கொண்டார். அவர் தனது குருத்துவ வாழ்வில் ஒரு முறை மட்டுமே பிறர் தனக்கு மரியாதை கொடுத்த காரணத்திற்காக கோபப்பட்டுள்ளார். இவர் தனது வாழ்வு முறையால் இயேசு சபை ஸ்பெயின் மற்றும் போர்த்துகல் நாடு முழுவதும் பரவியது. இவரின் அற்புதமான அழகான வேலையை கண்டு அந்நாட்டு இளைஞர்கள் பல பேர் அச்சபையில் சேர்ந்து குருவாகி பிரான்சிஸை போலவே வாழ்ந்தனர். இவரின் எளிமையான வாழ்வால் பிறருக்கு ஆன்மீக வழிகாட்டியாக இருந்தார். இவரின் வழிகாட்டுதலில் இயேசு சபை உலகம் முழுவதிலும் பரவியது. இயேசுவின் இறைப்பணியை இக்குருக்கள் திருச்சபையில் சிறப்பாக ஆற்றினர். இவ்வெற்றி அனைத்தும் அருள் தந்தை பிரான்சிஸை சார்ந்தது. ஜெபம். விடுத்த அழைப்பையும் கொடுத்த அருட்கொடைகளையும் ஒருபோதும் பெற்றுக் கொள்ளாதவரே தெய்வமே, இவ்வுலக செல்வங்கள் அனைத்தையும் துறந்து தாழ்ச்சியோடும் எளிமையோடும் வாழ்ந்த புனிதர் பிரான்சிஸ் போர்ஜியாவின் முன் மாதிரியான வாழ்வை நாங்களும் பின்பற்றி ஏழ்மையை ஆடையாக உடுத்தி வாழ வரம் தர இறைவா உம்மை வேண்டுகிறோம். ஆமென். நாளை மற்றொரு புனிதரின் புனித வாழ்வில் தரிசிப்போம். நன்றி.